அதாவது நம்ம இ-சேவை மையத்தில் அப்ளை பண்ணிட்டா ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். ஓகே ஆச்சா இல்லை ரிஜெக்ட் ஆச்சான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூகுளில் agri stock website open பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபார்மர் ரெஜிஸ்டர்னு லிங்க் ஒன்று வரும் ஃபஸ்ட்லேயே. அதை கிளிக் பண்ண உடனே ஓப்பன் ஆகும் அக்ரி ஸ்டாக் இது லாகின். அதில் மேலே பார்த்தீங்கன்னா dashboard, check the enrolment status, அதுக்கப்புறம் சிஎஸ்சி லாகின்னு ஒன்று வரும். மேலே மூணு ஆப்ஷன் வரும். அதில் செக் the enrolment status அதை கிளிக் பண்ண உடனே என்ரோல்மெண்ட் இல்லைனா ஆதார் கார்டு ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். அதாவது என்ரோல்மெண்ட்னா நீங்கள் பதிவு பண்ணும்போது ஒரு நம்பர் வந்து ஓடிபி வந்திருக்கும். சக்ஸஸ், நீங்கள் பண்ண பதிவு வந்து சக்ஸஸ் ஆச்சு, உங்களுடைய என்ரோல்மெண்ட்டுன்னு ஒரு நம்பர் வந்திருக்கும். அதை போட்டு செக் பண்ணாலே அங்கே உங்களுடைய டீட்டெயில் எல்லாமே வந்துடும். சக்ஸஸ் ஆச்சா ரிஜெக்ட் ஆச்சான்னு அதிலே காட்டிடும். அப்படி என்ரோல்மெண்ட் நம்பர் தெரிலனா உங்கள் ஆதார் நம்பர் போட்டு செக்குன்னு கொடுத்த உடனே உங்களுடைய ஸ்டேட்டஸ் எல்லாமே காட்டிடும்.